இது ஜோதிட பயிற்சிங்கிறது எப்படி சார் கொடுக்குறீங்க?
ஜோதிட பயிற்சிங்கிறது வருஷ வருஷம் சித்திரை மாதத்தில் ஆரம்பிக்கப்படுங்க. பன்னெண்டு வாரத்துக்கு தொடர்ந்து கிளாஸ் நடக்கும். பன்னெண்டு வாரமுமே இலவச கிளாஸ் தான்.
ஓகே
சரிங்களா? அதில் ஜோதிடத்தில் பஞ்சாங்கம் பார்க்கறதுல ஆரம்பித்து அடுத்தவங்களுக்கு பலன் சொல்கிற வரையும் பயிற்சி அளிக்கப்படும். பெரும்பாலும் ஜோதிடர்கள் நம்மள்ட்ட இருக்கிற அந்த பன்னெண்டு நாள் பயிற்சி எடுத்தாலே அவங்க ஜோதிடராவது உறுதி.
ஓகே ஓகே சார்.
சரிங்களா? அதுக்கு அவுட்பட்டான வேலைகள் எல்லாமே பாடங்கள் இருக்கும். ரொம்ப எளிமையான முறையில் ஓரளவு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதுமானது.
யார் வேணாலும் கற்றுக்கலாம்.
யார் வேணாலும் கற்றுக்கலாம். ஆர்வம் உள்ள அனைவரும் கற்றுக்கலாம்.
இந்த பன்னிரெண்டு நாளுமே இலவச பயிற்சி.
இலவச பயிற்சி.
கண்டிப்பாக ஜோதிடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க பன்னெண்டு நாள் இலவச பயிற்சி வந்து சார் வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் சாரை கான்டாக்ட் பண்ணலாம் கீழே. சார், இதுக்கப்புறம் என்ன சார் கற்றுக்கலாம்?
இப்போ அதுக்கடுத்தது மாந்திரிக பயிற்சி.
இப்போ ஜோதிடம் உங்கள்கிட்ட கற்றுக்க வராங்க, அவங்க நல்லா ஆர்வமாகிட்டாங்க அப்படின்னா அதுக்கு மேல் மேலே
அதுக்கப்புறம் மாந்திரிகம் கற்றுக்கலாம், அதுக்கப்புறம் தாந்திரிகம் கற்றுக்கலாம், அதுக்கப்புறம் ரேக்கி கற்றுக்கலாம், ஃப்ளவர் மெடிசன் கற்றுக்கலாம். இது மாதிரி ஏறக்குறைய மாந்திரிகத்தில் முதுநிலை இருக்க கற்றுக்கலாம்.
ஓ மூணு.
சரிங்களா? வைத்திய சித்த இதுகளை பற்றி கொஞ்சம் அவங்களுக்கு தேவையான லெவலில் எளிமையான முறையில் உள்ளதை கற்றுக்கலாம்.
சரிங்க சார்.
சரிங்களா? இது மாதிரி நிறையா அவங்க கற்றுக்க வேண்டிய ஏறக்குறைய இரு ஒரு இருபத்தி நாலு வகையான பயிற்சி இப்போ என்கிட்ட இருக்கிறது.
இருபத்தி
அது அதாவது ரசவாதம் செய்கிறது, ம ரசமணி செய்கிறது, நவபாசனம் செய்கிறது கொண்டு பயிற்சிகள் இருக்குது.
சரி
ஆனால் அதெல்லாம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு பயன் வருங்கிறத தெரிஞ்சு பயனுள்ள பயிற்சிகளை நம்ம எடுத்துக்கலாம். தெரிஞ்சு வச்சுக்கலாம் எல்லாம். ஆனால் நமக்கு அதனால் பயன் இருக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த பயனுள்ள பயிற்சிங்களை ஜோதிடம், மாந்திரிகம், மிஸ்மரிசம், ஹிப்னாட்டிசம், ரெய்கி, தாந்திரிகம். ஏன்னா மாந்திரிகம் படித்த ஒவ்வொருவரும் தாந்திரிகம் தெரிஞ்சு வச்சுருக்கிறது ரொம்ப அவசியம்.
ஓகே.